இந்தா போய் தந்துட்டு வா.
தாத்தா தாத்தா நான் பள்ளிக்கு போகணும்னா தாத்தா தாத்தா சுடு தாத்தா பள்ளிக்கு போகணும்னு ஆசையா இருக்கு தாத்தா.
தப்புன்னு அடிச்சிருவேன். நீ தான் முப்பது ரூபா இருபது ரூபான்னு கேட்ப. வேற யாரையா சம்பளத்துக்கு பார்த்தேன்னா நூறு ரூபா ஐம்பது ரூபான்னு கேட்பாங்க. ஒழுங்கா போய் தந்துட்டு வா.
தாத்தா பிள்ளைங்களை ஸ்கூ- பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புங்க. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புங்க, வேலைக்கு அனுப்பாதீங்க. பதினாறு வயசு கீழே இருக்கிறவங்கள வேலைக்கு அனுப்பாதீங்க. இந்தாங்க, அந்த பிள்ளை படிக்க வைங்க.
எப்படி நீ பள்ளிக்கு போகணும்னு ஆசைப்பட்டல, சந்தோஷமா போயிட்டு வா.
ஆ, அருமை அருமை. குழந்தை தொழிலாளர்களை வந்து எப்படி வந்து நம்ம அகற்றணும் அப்படின்றதுக்கான ஒரு உறுதிமொழி கூற வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் முயற்சி செய்தோம். அதை ஒரு அருமையான ஒரு சிறு குறு நாடகமாக எங்களுடைய மாணவர்கள் எங்கள் கண்முன்னே வந்து நடித்து காமித்து விட்டீர்கள். மிக்க நன்றி குழந்தைகளே. இந்திய அரசியலமைப்பு விதிகளின்படி கல்வி பெறுவது வந்து குழந்தைகளின் அடிப்படை உரிமை. பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து ஒருபோதும் எந்தவித பணிகளிலும் ஈடுபடுத்த மாட்டேன் எனவும், அவர்கள் பள்ளிக்கு செல்வதை ஊக்குவிப்பேன் எனவும், குழந்தை தொழிலாளர் முறையினை முற்றிலுமாக அகற்றிட சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டை குழந்தை தொழிலாளர் அற்ற மாநிலமாக மாற்றுவதற்கு என்னால் இயன்றவரை பாடுபடுவேன் எனவும் உளமாற உறுதி கூறுகிறேன் என்று அனைவரும் இன்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் டீச்சர்.
அருமை குழந்தைகளே.